ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே சர்வீஸ் அட்டன் பண்ணிவிட்டு லஞ்சுக்கு வெளியே போகலான்னு பிளான் பண்ணி போயிட்டோம். எங்கே அப்படின்னா அசோக் பில்லர்கிட்ட இருக்கிற சென்னை தர்பார் ரெஸ்டாரண்ட் தான் போயிருந்தோம். நாங்கள் ரொம்ப ஏர்லியராக போயிட்டோம் போல், அதாவது ஒரு லெவன் தேர்ட்டிக்கே போயிட்டோம். அங்கே போனது டுவெல் ஓ கிளாக் தான் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்ம கொஞ்ச நேரம் வெளியவே வெயிட் பண்ணலாம், காத்தோட்டமாக நிற்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அபிக்கு ரொம்ப நாள் கழித்து அவங்க அக்காங்கெல்லாம் பார்த்ததுல ரொம்ப குஷி. அதனால் அவரால் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா அவங்க கூட. பாருங்களேன் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம எங்க வந்துருக்கோம்? ஹோட்டலுக்கு வந்துருக்கோம்.
ம் ஜாலியா இருக்கு.
ஜாலியாக இருக்கும்.
உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அபி?
எனக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை,
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸா? அவ்வளோ பெரிய ஹோட்டலுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மட்டும் திம்பல்ல, வேற என்ன பிடிக்கும்?
biryani,
biryani.
Ice cream.
ice cream.
சரி ஓகே, நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம். Okay
Okay,
Okay, bye
bye.
bye bye.
friends.
அப்புறம் டுவெல் ஓ கிளாக்கும் ஆகிட்டு, சரி ஓகே இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் மேலே கிளம்பி போயிட்டோம். உள்ளே போனதுமே ரொம்ப சைலண்ட்டாக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு கஸ்டமரே நாங்கள் தான். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நமக்குன்னு ஒரு டேபிள் ரெடியாக இருந்தது, போய் உட்காந்துட்டோம். எல்லா டேபிளுமே காலியாக தான் இருந்துச்சு, ஏன்னா நாங்கள் தானே ஃபஸ்ட்டு. சரி நமக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கோ போய் உட்காந்துட்டோம். ஆனால் அதுவுமே நமக்கு வாஸ்து சரியில்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு டேபிளுக்கு மாறி உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் சரி இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டாம், ஃபுட்டு ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது சூப்லாமே. அதுக்கப்புறம் ஸ்டார்டர்ஸும் ஒவ்வொன்றா ஆர்டர் பண்ணியிருந்ததுல லைனாக வர ஆரம்பிச்சுட்டு ஹனி சில்லி சிக்கன் சாப்பிட்டோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு நல்லா. என்ன ஒன்று, ஹனியும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, காரமும் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பிளேட்டர் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று, அது நடுவில் ஒன்று ஒயிட் கலரில் இருக்குல்ல எரிமலை மாதிரி, அதுதான் வந்து எனக்கு பிடிக்கலை. அது கொஞ்சம் ராவாக இருந்த மாதிரி இருந்ததா, எக்கோட ஒயிட் அது, அதனால் எனக்கு அது பிடிக்கல. அதுக்கப்புறம் பிரியாணிலாம் ஆர்டர் பண்ணியிருந்தோமா, அதெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு ஃபைனலாக நான் எங்கே போனாலும் சரி ஃபலூடா சாப்பிடாம எனக்கு அது ஃபினிஷ்ட் ஆகாது. அதுக்கப்புறம் அதுவுமே வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டோட சிக்னேச்சர் ஃபலூடா ஆர்டர் பண்ணிட்டோம். இதுவே ரொம்ப பெருசாக இருந்துச்சு, எப்பறம் அதை சாப்பிட்டு முடிக்க போகிறோம் அப்படின்னு தான் இருந்தது. அதுக்கப்புறம் அதே நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அபி பாருங்களேன், அவளுக்கு அந்த ஃபலூடா விட அந்த கொடை தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா சாப்பிட்டுட்டு கிளம்பும்போது அந்த கொடையுமே மறக்காமல் எல்லாருமே எடுத்துக்கிட்டாங்க. காரில் போகிறப்ப ஃபுல்லாக சீட்டில் குத்துறது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு கூட அந்த குச்சியை வச்சு அந்த பெட்டில் குத்திட்டு தான் இருந்தா. அப்புறம் ரொம்ப என்ஜாய் பண்ண விளாண்டுட்டு ஒரு ஒரே நாளை கிழிச்சு போட்டுட்டேன் அந்த கொடையை, அவ்வளோதான். அப்புறம் வீட்டுக்கு நாங்கள் ஜாலியாக கிளம்பி வந்துட்டோம். இந்த மாதிரி நம்ம எப்போவாது மந்த்லி ஒன்ஸாவது வெளியே போகிறப்போ பிள்ளைங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்றைக்கி டே எங்களுக்கு இப்படி தான் ரொம்ப ஜாய்ஃபுல்லாக போச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Thanks for வாட்சிங். Bye friends.